அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மணமக்கள் வலது காலை எடுத்து வைத்து வருவதேன் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமணமானதும் மணமக்களையும் மணமகளையும் வீட்டிற்கு அழைக்கும் போது வலது காலை எடுத்து வைத்து வரும்படி சொல்கிறார்கள். இதற்கு ஆன்மீக ரீதியான காரணங்கள் மட்டுமின்றி விஞ்ஞான ரீதியான காரணங்களும் உள்ளன. நமது உடலில் வலதுபுறம் உள்ள சக்தியை பாசிட்டிவாகவும் இடதுபுறம் உள்ளதை நெகட்டிவாகவும் கொள்ள வேண்டும். வலதுபுறத்தில் அதிகபட்ச சக்தியும் இடதுபுறத்தில் சற்று குறைந்த சக்தியும் உள்ளது. எனவேதான் ஈர்ப்பு சக்தி கொண்ட வீட்டின் தரையில் பூமியில் கால் வைத்து நுழையும் போது பாசிட்டிவான வலது காலை எடுத்து வைக்கிறார்கள். அப்போதுதான் வலது கால் தரும் அழுத்தமும் பூமியின் ஈர்ப்பு சக்தியும் சேர்ந்து நிமிர்ந்த நடையை தருகிறது. பூமியில் இடது காலை வைத்தால் பூமியின் ஈர்ப்பு கீழே இழுக்க சக்தி குறைந்த இடது காலில் ஈர்ப்பு மேலே தூக்கப்பட்டு காலை ஊன்றுவதற்குரிய நிலையான அழுத்தம் கிடைக்காமல் தடுமாற்றம் ஏற்படும். இதனால் கீழே விழ நேரலாம். முதன் முதலாக திருமணம் முடிந்து வருபவர்கள் தடுமாறி விழுந்தால் தன் தப்பாக மாறிவிடும். இவ்வாறு விழ நேர்ந்தால் சென்டிமெண்டாக அபசகுணமாக பார்ப்பார்கள். ஆகவேதான் மணமக்கள் வலது காலை எடுத்து வைத்து வருகிறார்கள். இறைவனை வணங்கும் போது காது குடையக்கூடாது, மூக்கை சொரியக்கூடாது, கண்களை கசக்கக்கூடாது, நகம் கடிக்கக்கூடாது, எச்சில் செய்யக்கூடாது, இறைவனின் பாதத்தை தொட்டு வணங்கக்கூடாது. தள்ளி நின்று பாதம் பார்த்து வணங்க வேண்டும். பூஜை பொருட்களை கீழே சிந்தாமல் கவனித்து கொண்டு நீங்கள் இருக்க வேண்டும். மணமக்களாகிய நீங்கள் நவகிரக வலம் வரும்போது ஒரு தடவை அல்லது 3 தடவையோ நிறுத்தி கொண்டால் பிரச்சனை ஏதும் இல்லை. நேரடியாக வலம் வந்து விடலாம். ஆனால் 9 முறை வலம் வர வேண்டும் என்ற நேர்ச்சையாகவோ விருப்பமாக இருந்தால் 7 முறை நேரடியாகவும், ராகு கேதுவுக்கு 2 முறை அபிட்சணமாகவும் எதிர் திசை சற்றே இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் பணம் தராமல் ஏமாற்றிவிட்டால் பணம் கோவிந்தா தானா என கிண்டல் செய்வதுண்டு. இப்படி சொல்வது மகா பாவம். கோவிந்தா என்ற சொல்லுக்கு இன்பம் தருபவர் என்று பொருள். ஒரு முறை கோவிந்தா என சொன்னால் ஒரு மடங்கு செய்த நற்செயல் கிடைத்த புண்ணியம் பல மடங்கு செய்த நற்செயலால் பெருகும். கோவிந்தா நாமமும் மிகவும் மரியாதைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இதனை நீங்கள் மணமக்களாகிய நீங்கள் இதனை கூறி வந்தால் நல்ல ஒரு அம்சமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். கோவில்களில் கற்சிலை, பஞ்சலோக சிலை, இதர உலோகங்களான சிலை ஆகியவற்றை காண முடியும். மரச்சிற்பங்களாக மிக அரிதாக இருக்கின்றன. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் கைலாசநாதர் கோவிலில் உள்ள பூதநாதர் சிலை மரத்தால் ஆனது. மதுரை மாவட்டம் குருவித்துறை சித்திரவல்ல பெருமாள் தேவியருடன் மரச்சிலையாக காட்சி தருகிறார். பூரி ஜெகநாதர் கோவிலில் கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரா ஆகியோரின் சிலைகள் மரத்தால் செய்யப்பட்டவை. இதனை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். ஆறுமுக விநாயகர். நீங்கள் திருமண வாழ்க்கை அமைக்கும் போது முதலில் முதல் விநாயகர் பெருமானை தரிசித்து விட்டுத்தான் நீங்கள் வலது காலையை முன்வைக்க வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டம் அருகே உள்ள திருக்கழுக்குன்றம் மலையின் கீழ் உள்ள சங்கு தீர்த்தத்தில் இரட்டை விநாயகர் சன்னதி உள்ளது. இவர்கள் சண்முக விநாயகர், சன்னதி விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றனர். இதில் சண்முக விநாயகருக்கு 6 முகங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விநாயகர் பெருமானை வணங்குவதன் மூலம் அனைத்து விதமான வாழ்க்கையில் நல்ல ஒரு 16 பெற்று பெருவாழ்வு வாழ அனைத்து விதமான நன்மையும் அருள் புரிவார் நமது பாரம்பரியம் ஆறுமுக விநாயகர் பெருமான். கும்பாபிஷேகம் போது செய்யப்படும் முக்கியமான சடங்கு அக்குராபரணம். இப்போது கிராமங்களில் எடுக்கப்படும் முளைப்பாரி போல இந்த சடங்கும் செய்யப்படுகிறது. தானியங்களை மந்திரபூர்வமாக தெளித்து முளைக்கச் செய்வதே அக்குராபரணம். இந்த வித்துக்கள் பசுமையாகும் நல்ல முறையில் முளைத்தல் அந்த பூஜை சரியான முறையில் அமைந்திருக்கிறது என்று பொருள்படுகிறது. நீங்கள் முக்கியமாக கல்யாணம், அதாவது திருமணம் ஆகிய போது மணமக்கள் எவ்வாறு அந்த அக்னி சாட்சியாக இறைவனை வழிபட்ட பின்னர் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பெற்றோர்களையும் வழிபட வேண்டும். கண்டிப்பாக இதனை செய்து பாருங்கள். கோவிலில் தங்கள் பெருமையை பறைசாற்றுவதற்காக சிலர் கட்டளை பூஜை நடத்துகிறார்கள். இதற்காக கோவிலின் வாசலில் இன்னர்கள் கட்டளை என போர்டு எழுதி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு வகையில் பாவச் செயலே. தங்கள் ஊருக்கு கட்டளைதாரர் என்பது பக்தர்கள் யாருக்கும் தெரியக்கூடாது. அதற்கேற்ற வகையில் மக்களோடு மக்களாக கூடி நின்று வழிபாடு செய்தால் பலன் முழுமையாக கிட்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.